திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் தற்போது அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனை ஆதரித்து தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மேலப்பாளையத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
நம்மை பற்றி தவறான செய்தி பரப்பி வருகிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதெல்லாம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்திலே என்ன பாதுகாப்பு கொடுத்ததோ அதை விட கூடுதலான பாதுகாப்பும் அரசு அரணாக அவர்களுக்கு இருக்கும் என்பதை தருணத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அண்மையிலே மத்திய அரசு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு நிதியை நிறுத்தினார்கள். இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு மாநில அரசு உதவ வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்று ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு ஆறு கோடி ரூபாய் மானியமாக வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல இன்றைக்கு ஹாஜிகளுக்கு மாதம் மதிப்பூதியமாக இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் மாதம் ஊதியமாக வழங்குகின்ற அரசு அம்மாவுடைய அரசு. ரம்ஜான் பண்டிகைக்கு நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்காக விலையெல்லாம் அரிசி கொடுக்கின்ற அரசு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு. அதே போல நாகூர் தர்காவுக்கு உருசுக்காக சந்தன கூட்டு விழாவிற்கு விலையில்லாமல் சந்தனம் கொடுத்த அரசு எங்களுடைய அரசு. ஆக இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை முழுமையாக பாதுகாக்கக்கூடிய அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். எங்களுடைய கொள்கையிலிருந்து எப்பொழுதும் மாற மாட்டோம். ஆகவே கொள்கை கொள்கை வேறு, கூட்டணி வேறு. ஆகவே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டு. கூட்டணி அமைகின்றது அந்தந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து எல்லா கட்சிகளும் வெற்றி பெற வேண்டும், ஒரு நிலையான ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணிகள். ஆனால் எங்களுடைய கொள்கை என்றைக்கும் நிலையானது, உறுதியானது. முத்தலாக் சட்டம் நாடாளுமன்றத்தில் வந்த பொழுது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இதை ஆதரித்து பேசினார். அதே போல நாடாளுமன்ற மேலவையிலே முத்தலாக் சட்டம் நிறைவேற்ற வருகின்ற பொழுது தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு கேட்கின்ற பொழுது எங்களுடைய கொள்கையிலிருந்து விலகாமல் நாங்கள் அதற்கு ஆதரவு கொடுக்க மறுத்துவிட்டோம். அதனால் அந்த சட்டம் நிறைவேறவில்லை. ஆக இதிலிருந்து நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு எப்படி உறுதியோடு இருக்கிறது என்பதை சிறுபான்மை மக்கள் உணர வேண்டும். எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய கொள்கையை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். மக்களுடைய நலன் தான் எங்களுக்கு முக்கியம். ஆகவே சிறுபான்மை மக்களாலும் சரி, பெரும்பான்மை மக்களாலும் சரி, தமிழகத்தில் வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் அம்மாவுடைய அரசு அரணாக இருந்து பாதுகாக்கும், பாதுகாக்கும், பாதுகாக்கும் என்பதை உறுதிபட இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
ஆகவே சில அரசியல் கட்சிகள் அரசியலுக்காக போடுகின்ற நாடகம். ஆகவே அதையெல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனித்து எது நல்லது எது கெட்டது, யார் வந்தால் சிறப்பாக பணியாற்றுவார்கள், யார் வந்தால் தனக்கு பாதுகாப்பு இருக்கும் என்பதை கடந்த கால வரலாறு உங்களுக்கு நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மத சண்டையோ சாதி சண்டையோ எங்கும் நிகழறதுக்கு விடவும் மாட்டோம். வந்தா இரும்பு கரம் கொண்டு அம்மாவுடைய அரசு அடக்கும் என்பதையும் இந்த தருணத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே இருவரும் தலைவருடைய வழியிலே நடக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சித் தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள் என்ன வழியில் ஆட்சி செய்தார்களோ அதே வழியை பின்பற்றி அம்மாவுடைய அரசு தொடர்ந்து இன்றைக்கு இரண்டு ஆண்டு காலம் நிறைவு செஞ்சு மூன்றாவது ஆண்டு காலம் அடியெடுத்து வைத்திருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் எதிலையும் மக்களை வைத்து அரசியல் பண்ணி அந்த அரசியல் லாபம் தேடுகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அல்ல என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே மக்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம், அதை செய்கின்றோம். எதை செய்ய முடியுமோ அதை அறிவிக்கின்றோம், அதை செய்கின்றோம். ஆனால் அப்படி அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுவார்கள். அந்த தேர்தல் அறிக்கை அந்த தேர்தலோடு முடிந்து போய்விடும். இப்பொழுது கூட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆளுங்கட்சியால இருக்காங்க, ஆளுங்கட்சியில கிடையாது. எப்படி அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியும்? அதனாலதான் பொய் அறிக்கை, அந்த அறிக்கை போலியான அறிக்கைன்னு சொல்றோம். அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிக்கை உண்மையான தேர்தல் அறிக்கை. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம். நாங்கள் எதை சொல்லுகின்றோமோ அதை செய்கின்றோம். ஏற்கனவே இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த தேர்தல் அறிக்கை குறிப்பிட்ட அனைத்து அம்சங்களும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐந்து ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்த காரணத்தினாலே ஆண்ட கட்சி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் வைத்து வைத்த பெருமை அம்மாவை சாரும். அதற்கு மக்கள் ஆதரவு கொடுத்தார் என்று சொன்னால் மாண்பு தேசிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தேர்தல் காலத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முழுவதும் நிறைவேற்றப்பட்டு மக்கள் மனதிலே நிறைந்திருந்த காரணத்தினாலே மக்கள் மனநிறைவோடு மாண்பு அம்மா அவர்களை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்த வைத்தார்கள். ஆக ஒரு முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து காட்டக்கூடிய திறமை வாய்ந்த முதலமைச்சருடைய இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்திலே நமக்கு தெரிவித்து சென்று கிடந்த கால சூழ்நிலையில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான ஆட்சி மத்தியிலே வர வேண்டும். அப்படி நிலையான ஆட்சி இருந்தா தான் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். இன்றைக்கு எதிர்கட்சிகள்லாம் மாநிலத்துக்கு மாநிலம் கருத்து வேறுபாடு உள்ள கட்சிகளாக இருக்கின்றன. இன்றைக்கு ஆந்திராவிலே ஒரு நிலைப்பாடு, மேற்கு வங்கத்திலே ஒரு நிலைப்பாடு, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நிலைப்பாடு. அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற கட்சிகள்லாம் தாங்கள் பிரதமராக வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் எப்படி ஒன்று கூடி ஒருமித்த கருத்தோடு ஏற்பட்டு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும்? இவர்களெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு பிரதமரை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்கிறார். இதுவரைக்கும் தேர்தல் வேட்பாளர் யார் என்று தெரிவிக்காத கட்சிகள் எல்லாம் எப்படி தேர்தலில் வெற்றி பெற முடியும்? நம்முடைய அணியை பொறுத்த வரைக்கும் யார் பிரதமர் என்று தெளிவாக குறிப்பிட்டு விட்டோம்.